நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் இலங்கையினுடைய கிழக்கு கடலோர மாவட்டங்களில், குறிப்பாக தென்கிழக்கு கடலோர மாவட்டங்களில் ஆங்காங்கே மழையானது பதிவாக தொடங்க இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் தற்பொழுது தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக நம்ம ஏற்கனவே நிறைய முறை கடந்த காணொலிகளில் டிஸ்கஸ் செய்திருக்கிறோம். சுழற்சியானது கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி தான் நகர்ந்து கொண்டிருக்கிறது. மேற்கத்திய கலக்கத்தினுடைய தாக்கமானது நாட்டினுடைய வடகோடி மாநிலங்களில் அதிகரிக்க தொடங்கிவிட்டது. இது தொடர்பாகவும் நம்ம எக்ஸ்பிளனேஷன்ஸ் நிறையவே கொடுத்திருந்தோம். இந்த சுற்று மேற்கத்திய கலக்கத்தின் தீவிரத்தன்மை என்பது 16ஆம் தேதி வரையில் தொடரும் அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்க்கிறேன். அதனால் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திற்கு அல்லது லடாக்கிற்கு அல்லது அதனை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களுக்கு, குறிப்பாக இமயமலை அடிவார பகுதிகளுக்கு மிக நெருக்கத்தில் யாராவது சுற்றுலாலாம் சென்றிருந்தாங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சவங்களா அவங்க இருக்கக்கூடிய பட்சத்தில் அவர்களுக்கு இந்த தகவலை நீங்கள் தெரியப்படுத்துங்க. அவர்களுக்கு இதை ஷேர் செய்து அவர்களை கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க சொல்லுங்கள். இந்நேரமே பார்த்தீங்கன்னாக்கா காஷ்மீர்லலாம் பனிப்பொழிவின் தாக்கமானது மெல்ல மெல்ல கூடி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இது மேலும் அதிகரிக்கக்கூடும். ஒரு பகுதியில் பனிப்பொழிவின் தாக்கம் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கும்போது இமயமலை அடிவார பகுதிகளின் சில இடங்களில் நிலச்சரிவுகள் ஏற்படுவதற்கான அமைப்புகளும் இருக்குது. பனிப்பொழிவுனால் இல்லை, மழையும் வந்து பார்த்திங்கன்னா கனமழையாக உத்தரகாண்ட் மாதிரியான மாநிலங்களின் சில இடங்களில் பதிவாகுவதற்கான அமைப்புகளும் வந்து இருக்கும். இதெல்லாம் வந்து மேற்கத்திய கலக்கத்தினுடைய தீவிரத்தன்மை என்பது அதிகரிக்கக்கூடிய தருணங்களில் நிகழக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். வழக்கமாக ஒரு 2 நாள் 3 நாள் அந்த மேற்கத்திய கலக்கத்தினுடைய தீவிரத்தன்மை என்பது சற்று கூடுதலாக இருக்கும். பட் பொதுவாக பார்த்திங்கனாக்கா 5 நாள் அல்லது அதற்கும் அதிகமான நாட்களுக்கு அது வந்து கடந்து செல்லும் பொழுது கண்டிப்பாக அது சில நேரங்களில் ரொம்ப ஒரு மாதிரியான ஒரு அன்கம்ஃபர்டபுளான ஃபீலிங்கை வந்து உருவாக்கும். ஸோ அந்த நிலை தான். அதனால தான் இதை நம்ம வந்து நோட்டீஸ் பண்ணி சொல்கிறோம். இப்போ லாஸ்ட் டைமும் இந்த மாதிரி வந்தது, ஒரு 5 நாள் அந்த மாதிரி நம்ம வந்து கன்சிடர் பண்ணோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் வந்து இருந்தது. இப்போ வந்து 6 நாள். அதனால் பார்த்திங்கன்னா காஷ்மீரில் நிச்சயமாக பனிப்பொழிவு வந்து அதிகரிக்க தான் செய்யும். இது தொடர்பான செய்திகள் வந்து அடுத்த ஒரு 3 நாட்கள் கழித்து தொலைக்காட்சி ஊடகங்களில் வெளியிடப்படும். காஷ்மீரில் பனிலாம் வந்து கொட்டிகிட்ருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம். ஸோ இப்போயே நம்ம வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது அங்கே இருக்காங்க அப்படிங்கும்போது நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த இன்ஃபர்மேஷன்ஸை உங்கள் கூட நீங்கள் வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். இல்லை நீங்களே அந்த பகுதிகளுக்கெல்லாம் சுற்றுலா செல்ல திட்டமிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்பொழுது அதை மறுபரிசீலனை செய்யுங்க. இல்லை இந்த விஷயத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் நான் வந்து சொல்ல வர்றது. ஸோ சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை, நான் வந்து சொல்லிட்டேன். இந்த மாதிரி மேற்கத்திய கலக்கத்தினுடைய தாக்கம் நாட்டினுடைய வடகோடி மாநிலங்களில் அதிகரிக்கப் போகிறது என்பது. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ இதனால் தமிழகத்திற்கு மழை வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா அதுவும் நம்ம டிஸ்கஸ் செய்திருந்தது தான். மேற்கத்திய கலக்கம் எப்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வட மாநிலங்களில் அதனுடைய தாக்கத்தை வெளிப்படுத்துகிறதோ, இமயமலை அடிவார பகுதிகளில் அதனுடைய தாக்கத்தை வெளிப்படுத்துகிறதோ, அப்போதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஈக்குவேட்டருக்கு ஒட்டிய, அதாவது இந்த நிலநடுக்கோட்டுக்கு ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் கன்வெக்ஷன் ஆக்டிவிட்டீஸ் எப்போவுமே பார்த்திங்கனாக்கா இன்க்ரீஸ் ஆகி தான் இருக்கும். அந்த மேற்கத்திய கலக்கம் வரக்கூடிய காலகட்டத்தில் இது இன்னும் கொஞ்சம் ஹையர் லேட்டிடியூடுக்கு வர முயற்சி பண்ணும். ஸோ அந்த வகையில் பார்த்திங்கனாக்கா இப்போ உருவாகி இருக்கக்கூடிய அந்த சுழற்சியும் கிட்டத்தட்ட தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளுக்கு நெருக்கம் வரையில் வருவதற்கான காரணம் என்பது மேற்கத்திய கலக்கம் தான். அதனால தான் மழை மேகங்களும் பார்த்திங்கனாக்கா இப்போ இலங்கையில் வந்து குவிய போகுது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில். அதனால் பொட்டுவில், அம்பாறை போன்ற பகுதிகளில் மழையானது நிச்சயமாக பதிவாகிவிடும். இன்றைக்கி தேதின்னு பார்த்தீங்கன்னாக்கா 9/3/2025. இப்பொழுது நேரம் இரவு 11:40 45 மணி ஆகிறது. கரெக்டாக அக்யூரேட்டாக சொல்லணும்னாக்கா 11:40 41 41ங்கிறது தான் அக்யூரேட்டான டைமு. ஸோ 11:45 மணின்னு சொல்லலாம் இரவு நேரத்தில். அடுத்த ஒரு 20 நிமிடங்கள் கழித்து நான் பார்த்தோம்னாக்கா நம்ம 10ஆம் தேதியில் தான் இருப்போம். ஸோ 10ஆம் தேதி அதிகாலை நேரத்தில் அம்பாறையில் நிச்சயமாக மழையானது பதிவாகிவிடும். நீங்கள் யாராவது அம்பாறை மாவட்டத்தில் பொட்டுவில் சுற்று வட்டார பகுதிகளெல்லாம் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தைங்க கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். மட்டக்களப்பிலும் மழை பதிவாக தொடங்கி விடுவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. அதே போல் மட்டக்களப்பு அம்பாறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், பனாமா சுற்று வட்டார பகுதிகளில், தண்டியடி சுற்று வட்டார பகுதிகளில், ஏன் வலைச்சென்னையில் கூட மழையானது பதிவாகலாம். இவை தவிர்த்து குளுவாஞ்சிக்குடி சுற்று வட்டார பகுதிகள் என பல இடங்களில் மழையானது பதிவாகும். மோனர்காலா, அதே போல் கதரகாமா சுற்று வட்டார பகுதிகள் என பல இடங்களில். ஸோ இலங்கையினுடைய தென்கிழக்கு பகுதிகளில் நிச்சயமாக மழையானது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் பதிவாக தொடங்கிவிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. 10ஆம் தேதி நிச்சயம் மழை உண்டு. அதன் பிறகு முல்லைத்தீவு, திருகோணமலை சுற்று வட்டார பகுதிகளிலும் பகல் நேரங்களில் விட்டு விட்டு மழையானது வந்து பதிவாகலாம். சில நேரங்களில் வலுவான மழை கூட விட்டு விட்டு பதிவாகும். சில நேரங்களில் சாரல் தூறல் வந்து பதிவாகும். இது ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். பட் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை, மட்டக்களப்பு சுற்று வட்டார பகுதிகளில், வலை சென்னை பகுதிகளில் ஓரளவிற்கு கன்சிடரபிள் அமௌண்ட் ஆஃப் ரெயின்ஃபால் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இது என்னுடைய எதிர்பார்ப்பு தான். நிகழ்நேரத்தில் அங்கே என்ன நடக்குதுங்கிறது அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் நமக்கு தெரியப்படுத்துனாங்கன்னா நமக்கு தெரிய வந்துடும். நீங்கள் யாராவது அங்கே இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ திருகோணமலை மட்டக்களப்புக்கு, அதாவது திருகோணமலை மற்றும் மட்டக்களப்புக்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் இருக்கக்கூடிய இடங்களுக்கு மழை வந்து நிச்சயமாக பெட்டராக இருக்கும். அதற்கான அமைப்பு என்பது தான் தற்பொழுது நிலவி கொண்டிருக்கிறது. அதே போல் முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் அதற்கு அடுத்த சில மணி நேரங்களில் குறிப்பாக 10ஆம் தேதி மாலைக்குள்ளாக பார்த்திங்கனாக்கா மழையானது பதிவாக தொடங்கிவிடலாம். யாழ்ப்பாணத்தினுடைய வடக்கு பகுதிகளிலும் மழை பதிவாக சாத்தியக்கூறுகள் என்பது வந்து இருக்கிறது. யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், நயினாதீவு சுற்று வட்டார பகுதிகளில், பாலை சுற்று வட்டார பகுதிகளில், கிளிநொச்சி, வெள்ளாங்குளம், மாங்குளம், மன்னார் போன்ற பல இடங்களில் மழையானது பதிவாகலாம். புளியங்குளத்தில் கூட மழையானது பதிவாகலாம். வவுனியா வனப்பகுதிகளில் கூட மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. புத்தாலம் மாதிரியான இடங்களில், புத்தாலம் மன்னார் இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். நுவரெலியா மாதிரியான இடங்களிலும் மழையானது பதிவாகும். கண்டியில் கூட மழையானது பதிவாகும். ஸோ எது எப்படி இருந்தாலும் இலங்கையில் மழை வாய்ப்பு உண்டு. அதே போல் இரவு நேரத்தில் கூட இலங்கையில், அதாவது 10ஆம் தேதி இரவும் சரி, 11ஆம் தேதியும் கூட சரி, 11ஆம் தேதி அதிகாலையை நான் வந்து சொல்கிறேன்.
இலங்கையினுடைய கிழக்கு கடலோர பகுதிகளில் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். இவையெல்லாம் ஒரு புறம் இருக்க, தமிழகத்தின் மழை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் ராமேஸ்வரம், ராமநாதபுரம் சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட நம்முடைய தென் கடலோர மாவட்டங்களிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது அடுத்து வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது. குறிப்பாக நான் 10ஆம் தேதி அன்று, இப்போ நாளைன்னு சொல்ல வந்தேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த காணொலியை நீங்கள் 10ஆம் தேதி தான் பார்த்து கொண்டு இருப்பீங்க. அதனால் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக வேணாம். ஏன்னா நம்ம 9ஆம் தேதி இரவு 11:41 மணிக்கு இதை பதிவு செய்ய தொடங்குறாங்கும் போது இதை முடிக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம்னு கணக்கு வச்சா கூட 11:50 ஆகிடும். அதுக்கப்புறம் நான் வந்து அப்லோட் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா இன்னொரு 10 நிமிஷம் கழித்து அப்லோட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம கன்சிடர் பண்ணாலும் எப்படியும் 10ஆம் தேதி ஆகிடும். ஸோ 10ஆம் தேதி தான் இதை நீங்கள் கேட்டுக்கொண்டே இருப்பீங்க. ஸோ அதுதான் சாத்தியக்கூறும் கூட. ஸோ 10ஆம் தேதி அன்று இரவு நேரத்தில் தென்கடலோர மாவட்டங்களில் நிச்சயமாக அங்காங்கே மழையானது பதிவாக தொடங்கிவிடும். அப்படி இல்லை என்றால் 11ஆம் தேதி அதிகாலை நேரத்தில் பதிவாக தொடங்கும். ராமேஸ்வரம், மண்டபம், பாம்பன், ராமநாதபுரம் சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட, தொண்டி சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட பல இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் உண்டு. தூத்துக்குடி மாவட்டம் இந்த சுற்றிலும் பலனடையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. கடந்த சுற்றில் 1 அல்லது 2 நாட்கள் அந்த பகுதிகளில் மழையானது பதிவாக இருந்தது. அது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம்தான். நெல்லை மாவட்டம் இந்த சுற்றிலும் பலனடையும். தென்காசி மாவட்டத்தில் நிச்சயமாக மழை உண்டு. லாஸ்ட் 24 ஹவர்ஸ்லேயே கருப்பாநதி அணை பிரிவு அருகில் 4 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக தான் நமக்கு டேட்டாஸ் எல்லாம் கிடச்சிருக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக மழையானது பதிவாகும். குறிப்பாக 11ஆம் தேதி வாக்கில் நெல்லை மற்றும் தென்காசி மாவட்டத்திலும் மழையானது பதிவாகலாம். அதே சமயம் டெல்டாவிலும் மழையானது பதிவாகும். 10ஆம் தேதி அன்று இரவு நள்ளிரவு அல்லது 11ஆம் தேதி அன்று அதிகாலையில் நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர் போன்ற மாவட்டங்களிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்குது. கடலூர் மாவட்டத்திலும் மழையானது பதிவாகலாம். அதற்கான அமைப்பும் வந்து இருக்கிறது. அதே போல் சென்னை புதுச்சேரி இடைப்பட்டிருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளில் கூட 11ஆம் தேதி வாக்கில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. சென்னை மாநகர் அல்லது அதனுடைய புறநகர் பகுதிகளில் சாரல் தூரெல்லாம் பதிவானுச்சுனாக்கா இந்த நேரத்தில் இது வந்து கொஞ்சம் ஹையர் லாட்டிடியூடில் பதிவாகுமாங்கிறது ஒரு சந்தேகத்திற்கு உட்பட்ட ஒரு விஷயமாக இருக்கக்கூடிய ஒரு நிலையாக இருந்தாலும் நம்ம வந்து கன்சிடர் பண்ணுறோம். சாரல், தூறல் அல்லது சில இடங்களில், குறிப்பாக சென்னையினுடைய தெற்கு புறநகர் பகுதிகளில் சில இடங்களில் விட்டு விட்டு வலுவான மழைக்கும் வாய்ப்புகள் என்பது உண்டு. இந்த விட்டு விட்டு வலுவான மழைங்கிறது சில இடங்களில் தான், எல்லா இடங்கள்லையும் நம்மளால் வந்து சொல்ல முடியாது. இது ரொம்ப சப்ஜெக்டிவான ஒரு விஷயம். பட் புதுச்சேரி, கடலூர் மாவட்டங்களுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. புதுச்சேரி நகர பகுதிகளிலும் 11ஆம் தேதி வாக்கில் மழையானது பதிவாகலாம். அதே போல் விழுப்புரம், கடலூர் மாவட்ட பகுதிகளில், பெரம்பலூர், அரியலூர் மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில், தஞ்சாவூர் மாவட்டத்தில் கூட மழையானது பதிவாகலாம். மதுரை மாவட்டத்தில், தென்னூர் மாவட்டத்தில் கூட மழைக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் சேலம் மாவட்ட பகுதிகளில், நாமக்கல் மாவட்ட பகுதிகளில் என பல இடங்களில் மழையானது பதிவாகலாம். அதற்கான அமைப்பு என்பது இருக்கிறது. விருதுநகர் மாவட்டத்திலும் மழை வந்து பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். அதே போல் அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தென் மாவட்டங்களில் மழையானது பதிவாகும். ஏன்னா சுழற்சியானது குமரிக்கடல் பகுதிகளை நெருங்கி அதன் பிறகு அது வந்து ஒரு அலைவு மாதிரி தான் இருக்குது. அதை நம்மளால் ஒரு பெர்ஃபெக்ட் சர்க்குலேஷன் சொல்ல முடியல. அதற்கு காரணம் என்னென்னாக்கா சதர்ன் ஹெமிஸ்பியரில், சதர்ன் இந்தியன் ஓஷனில் ஒரு ஆக்டிவான சர்க்குலேஷன் இருக்குது, ஒரு இன்டென்ஸான சர்க்குலேஷன் இருக்குது. ஸோ அதனால் வந்து நார்தன் ஈக்குட்டோரியல் இந்தியன் ஓஷனில் அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சர்க்குலேஷன் வந்து உருவாகுவதற்கான சாத்தியக்கூறுகளை அது வந்து கொஞ்சம் மட்டப்படுத்துதுன்னு சொல்லலாம். அதனால தான் அந்த சர்க்குலேஷன் வந்து சரியாக ஃபார்ம் ஆகாமல் இருக்குது. ஒரு அலைவு மாதிரி, ஒரு அகடு மாதிரி நமக்கு வந்து தென்படுது. பட் ஆனாலும் இது குமரிக்கடல் பகுதிகளை ரீச் பண்ணி அதன் பிறகு அது அரபிக்கடல் பகுதிகளை நோக்கி நகர முற்படும் என்கிற பொழுது இந்த மழை வாய்ப்புகள் தென்கடலோர மாவட்டங்களுக்கு அதிகப்படியான மழையை வழங்கும் அப்படிங்கிறத நம்மளால் வந்து ரூல் அவுட் பண்ண முடியாது. அதுலேருந்து நம்ம வந்து எப்படி சொல்கிறதுனா அதை வந்து இல்லவே இல்லை, அதுக்கு சாத்தியக்கூறே இல்லைன்னு நம்மளால் சொல்ல முடியாது. அதனால் 11ஆம் தேதி வாக்கில் there may be some chances for a heavy rain in southern Tamil Nadu, south தமிழ்நாடுன்னு சொல்லலாம். திருநெல்வேலி மாவட்டமாக இருக்கட்டும், விருதுநகர் மாவட்டமாக இருக்கட்டும், மதுரை மாவட்டம் மேற்கு பகுதிகளில், தேனி மாவட்டத்திலும் சில நேரங்களில் வலுவான மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கலாம். விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதிகளில் நிச்சயமாக மழையானது பதிவாகும். ராஜபாளையத்துக்கு நெருக்கத்தில், ஸ்ரீவில்லிபுத்தூரில், மேகமலை, இது வந்து தேனி மாவட்ட பகுதி. அதே போல் மதுரை மாவட்டம் மேற்கு பகுதி, பேரையூர், அங்கெல்லாம் கூட மழையானது வந்து பதிவாகும். வாடிப்பட்டி மாதிரியான இடங்களில் கூட இந்த சுற்றுலா மழைக்கான வாய்ப்பு என்பது வந்து இருக்கும். மேற்கு உள் மாவட்டங்களிலும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. திருப்பூர் மாவட்டத்தில், கோயம்புத்தூர் மாவட்டத்தில், மேற்கு மாவட்டத்தில், அதே போல் ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். அந்தியூர் மாதிரியான இடங்களில் திடீர்னு மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. It depends, ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். அந்த சூழ்நிலையை பொறுத்தது இந்த மழை வாய்ப்புகள் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். பட் then மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான தொய்வும் இருக்க போகிறது கிடையாது. குறிப்பாக நெல்லை, தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டம், விருதுநகர், மதுரை, தேனி இந்த மாவட்டங்கள் வந்து கொஞ்சம் அதிகமான பலனை அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த சுற்று மழையானது கிட்டத்தட்ட 12ஆம் தேதி வரை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். உட்பகுதிகளில் 12ஆம் தேதியும் பார்த்திங்கனாக்கா மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கலாம். சேலம் மாவட்டத்தில் மழை இருக்குன்னா நிச்சயமாக இருக்கும். ஆனால் சேலம் மாவட்டத்தில் எல்லா இடத்துலையும் மழை பதிவாகுங்கிறத நம்மளால் வந்து உறுதிப்படுத்த முடியாது. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும்னு வச்சுங்கண்ணே. ஸோ டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள், அதில் தென் மாவட்டங்களுக்கு இன்னுமே எட்ஜ் அதிகமாக இருக்குது. தென் உள் மாவட்ட பகுதிகளுக்கும் எட்ஜ் ரொம்ப அதிகம். தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதுதான் இப்போதைக்கு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை வச்சு நம்ம சொல்ல வர்றது. ஸோ எது எப்படியோ அடுத்த சுற்று மழையானது பதிவாக போகிறது. நான் சொன்ன மாதிரி 10ஆம் தேதி இரவு தொடங்குதுனாக்கா 12ஆம் தேதி இரவு அது வந்து அந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்காது தமிழகத்தில். ஸோ 48 மணி நேரம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அதற்குள்ளே பதிவாகிற அந்த மழை தான் 48 மணி நேரம்னு சொல்கிறத விட 48 மணி நேரம் முதல் 72 மணி நேரம். ஸோ அதற்குள்ளே தான் இந்த ஒட்டுமொத்த மழை வாய்ப்புகள் இருக்க போகுது, இந்த சுற்றானது இருக்க போகிறது. அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா மீண்டும் ஒரு சுழற்சி வந்து நகர்ந்து வந்து 15ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் இலங்கையில் மழைப்பொழிவை கொடுத்து தென் தமிழகத்திலும் மழைப்பொழிவை கொடுக்கலாம் 15, 16ஆம் தேதிகளில். அது நடக்கும்போது பார்த்துக்கலாம், அதுக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. ஸோ எது எப்படியோ மழைக்கான வாய்ப்புகளில் தொய்வுகள் இருக்க போகிறது கிடையாது. அடுத்தடுத்த சுற்று மழைக்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் இருக்குது தென் தமிழகம், டெல்டா மற்றும் இலங்கைக்கு. பட் ரொம்ப அச்சுறுத்தும் வகையிலான மழையாக அது பெரும்பாலும் இருக்காது. இது வந்து கண்டிஷனே பார்த்திங்கன்னா மார்ச் மாதத்தில் தானே இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு மழை கிடைக்குதோ அதை நம்ம அப்படியே எடுத்துக்கொள்ள வேண்டியது தான். பட்டு உட்பகுதிகளில் குறிப்பாக தென் மாவட்டங்களில் சில இடங்களில் வலுவான மழைக்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதை நம்மளால் வந்து ரூல் அவுட்டே பண்ணவே முடியாது. அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இப்போ நாளைக்கு பார்த்திங்கன்னா நானும் காரைக்கால்லேருந்து சென்னைக்கு வந்து ட்ராவல் பண்ண போகிறேன் பிற்பகல் நேரத்தில். ஸோ இரவு நேரத்தில் காணொலியை பதிவு பண்ண முடியுமான்னு எனக்கு வந்து தெரியல. நான் சென்னை ஆனால் ரீச் பண்ணிவிடுவேன். நைட் டைமில் ரீச் பண்ணிட்டேன். ஒருவேளை அங்கே இருக்கிற கண்டிஷன் ரொம்ப ஃபேவரபுளாக இருந்ததுன்னா நான் வந்து ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுறதற்கு முயற்சி பண்ணுறேன். இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வேண்டும் என்று நினைத்தீர்களேயானால் நீங்கள் அந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ சப்ஸ்கிரைப் அல்லது ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் பல பல வானிலை தொடர்பான தகவல்களுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.